அப்ப நல்ல சமைக்க தெரிந்த, ருசியாக சமைக்க தெரிந்த ஒரு மனைவி கிடைத்தால்னு வச்சுக்கோங்க, சுப்ஹானல்லாஹ், கொடுத்து வைத்த கணவனாக ஆகிவிடுவான். கேட்டிருப்போமா? மனைவிக்கு இந்துக்கள் கூட கேட்குறாங்க சமைக்க தெரியுமான்னு. இன்னொரு பக்கம் இருக்கு, எனக்கெல்லாம் கூட ஒரு ஆசை என்னன்னா, வீட்டில் வந்து பருப்பு குழம்பு வைப்பாங்க, சாம்பார் இருக்காது, தெரிய தெரியாது. முழு தண்ணின்னு ஒன்று வைப்பாங்க, புளிப்பா தாங்காது. ரசம் ஹோட்டலில் வச்சா நல்லா இருக்கும், அந்த ரசம் மாதிரி இருக்காது. காய்கறி குழம்புன்னு வைப்பாங்க, வத்த குழம்பு வைக்க தெரியாது. எனக்கு என்ன ஆசை இருந்திருக்கும்? சமையல் கட்டே பிடிக்காத ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் என்ன ஆகும்? சாதாரண விருப்பம் ஒரு சொல்றேன். இது ஒரு மனைவிக்கு, நான் கவுன்சிலிங்ல வர ஒரு மனைவிக்கு வந்து என்னன்னா, கணவன் வந்து வச்சா எல்லாத்தையும் லவக்கு லவக்குன்று போட்டு சாப்பிட்றானா இவன், கொஞ்சம் கூட பாக்கி வைக்க வேணாம், நல்லா இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்லையேன்னு சொல்லி நான் அநாகரிகமாக நடந்து கொள்கிறானே என்று மனைவி நினைக்கிறார். கடைசியில கவுன்சிலிங்க்கு போகும்போது கணவன் தன்னுடைய கருத்தை அந்த கவுன்சிலர்கிட்ட சொல்ல, உங்கள் கணவனுக்கு இப்படி ஒரு ஆசை இருந்து இருக்கிறது, அடப்பாவமே, இது எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கல்யாணமான காலத்திலிருந்தே ருசிச்சு சமைச்சு போட்டிருப்பனே. தெரிந்து கொள்ளுங்கள், சாப்பாடு மட்டுமல்ல தேவை, மன அளவிலே தன் குடும்பத்திலே அன்பு செலுத்தாத குடும்பத்திலே இருந்திருப்பான். சுயநலம் பிடித்த பெற்றோர், சுயநலம் பிடித்த சகோதரிகள் வீட்டிலே வளர்ந்திருப்பான். அன்புக்காக ஏங்குவான். மனைவிக்கு அன்புனாலே என்னன்னு தெரியலன்னா அதே மாதிரிதான் இவனும், ரெண்டு பேரும். அந்த பெண் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வரும்போது குடும்பத்தில் உள்ள எல்லா சூழ்நிலையும் அந்த சவால்களையும் சந்தித்து கணவன் மூலமாக அவை தனக்கு கிடைக்குமா என்று ஒரு பெண் வரும்போது கணவன்மார்களை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவியுடைய உணர்வுகள் என்ன என்று நாம் சிந்தித்து என்றைக்காவது ஒரு நாள் பார்த்திருப்போமா? இன்னைக்கு உடல் நலம் இருக்கா இல்லையா, நமக்கு சமைச்சு கொடுக்க முடியுமா முடியாதா, மனைவிக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா வேண்டாமா? நீட் சாட்டிஸ்பாக்சன், அதுலதான் சக்கீனா இருக்கிறது. இது திருமணத்துடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இன்னொரு வச இன்னொரு வார்த்தை அல்லாஹ் தாலா வஜஅல லகும் மவத்தத்தம் வரஹமா, மவத்தத் என்ற இன்னொரு வார்த்தை அல்லாஹ் தாலா சொல்றான். மவத்தத்னா என்ன? வதூத், அல்லாஹ்வுடைய பேர். வதூத்னா லவ்விங் அபண்டன்ட்லி, அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்துபவன். சுப்ஹானல்லாஹ். நமக்கு இன்னொரு வார்த்தை இருக்கிறது, அடிக்கடி நாம கேள்விப்படுற வார்த்தை. அப்துங்கிற வார்த்தைக்கு என்ன டிரான்ஸ்லேட் தான் கேள்விப்பட்டேன். அப்துங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அடிமை. அது மட்டும்தான் நம்ம இவ்வளவு காலமா கேள்விப்பட்டோம், அந்த ஸ்லேவ். எப்போதுமே அடிமையோட சிந்தனை எப்படி இருக்கும்? அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நினைப்பானா மாட்டானா? அப்புறம் எப்படி அந்த வார்த்தையை சொல்ல முடியும்?
ஆக அப்துக்கு பொருள் அடிமை மட்டுமல்ல. அப்து என்று சொன்னால் என்ன பொருள் என்று சொன்னால் வில்லிங்லி, மன மன ஈடுபாட்டுடன் கட்டுப்படுதல், மன ஈடுபாட்டுடன் அன்பு செலுத்துதல். அன்பு செலுத்தி அதனால் கட்டுப்படுவ கட்டுப்படக்கூடியவனுக்கு பேர் தான் அப்து. அதனால தான் அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருக்குர்ஆனை அழைக்கும் போது நான்கு இடங்களை தவிர மற்ற இடங்களிலே அப்துஹு ரசூல் ஸல்லல்லாஹு அதனை கொண்டுதான் பெருமை அடைந்தார்கள். அப்து அப்து என்று சொன்னால் அளவுக்கு மீறி அன்பு நாம் அல்லாஹ்விடம் வைத்துக் கொடும் வைக்கும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறோம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றோம். அப்ப அல்லாஹ் இந்த திருமணத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நாம் வஜஅல பைனக்கும், அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே அளவற்ற அன்பை, நேசத்தை, காதலை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். காதல் எப்போ வரும்? காதலுக்கு கண்டிஷன் என்ன? க்ளோஸ்னஸ், நெருக்கம். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு திருமணத்துக்கு நான் சென்றிருந்தேன். அதுல ஒரு அறிஞர் வந்து இந்த வசனம் நாலாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்துல வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். என்ன டிரான்ஸ்லேஷன் பண்ணினார் என்றால், உங்கள் இல்லறத்தை நல்லறமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், இல்லறத்தை நல்லறமாக ஆக்கிக் கொள். இல்லறம்ங்கிற வார்த்தையும் அதுல இல்ல, நல்லறமாக ஆக்கிக் கொள்ளுங்கள்னு இல்ல. ஆனால் உங்கள் இல்லறத்தை நல்லறமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் டிரான்ஸ்லேட் பண்றாங்களே, சரி போய் பார்ப்போம். அவர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க அது அதனுடைய பொருள் இப்படி இருக்க விட அதோட கருத்தை சொல்லி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். டிரான்ஸ்லேட் பண்ணல. டிரான்ஸ்லேஷனை பூரா எடுத்து பார்த்தேன். அவர்களுடன் கனிவுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், இது ஒரு டிரான்ஸ்லேஷன். அழகான முறையில் நீங்கள், கணவனுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான், அழகான முறையில் நடந்து கொள்ளுங்கள், டிரான்ஸ்லேஷன் தப்பு. நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள், டிரான்ஸ்லேஷன் தப்பு. கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், சகிப்புத்தன்மையுடன் நடந்து, இவ்வளவு டிரான்ஸ்லேஷனும் தமிழ்ல இருக்குங்க. அதைத்தான் நம்ம படிக்கிறோம். இது அசலான மொழிபெயர்ப்பே அல்ல. அல்லாஹ் தஆலா ஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப்ல இதனை சொல்லவில்லை. பின்ன என்ன ஆஷிர்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த திருக்குரானிலேயே ஆஷிர் என்கின்ற வார்த்தை வேறு எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ என்று ஆய்வு செய்து பார்த்தால், ஆஷிர்னா to be on intimate terms. இன்டிமேட்னா இன்டிமேட்னா என்ன? இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டுங்கிறது நட்பு, இன்டிமேட்னா close friends, very close friends, associate closely with someone. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் போல ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் எப்படி நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்களோ அந்த நட்புக்கு பெயர் தான் ஆஷிர். அசோசியேஷன், இன்டிமசி, கம்பானியன்ஷிப். அஷீரத்துக்கள் அக்ரப், நெருங்கிய உறவினர்களுக்கு இந்த அஷீர்ங்கிற வார்த்தை பெறும். அப்படி என்னன்னா நெருக்கமாக, ஆஷிரு ஹுன்னன்னு என்ன அர்த்தம்? மனைவியோடு மிக மிக நெருக்கமாக இருங்கள். சுப்ஹானல்லாஹ். பில் மாரூஃப், மார்க்கம் அனுமதித்த எல்லா விஷயங்களிலும் லவ்.
இப்ப பொண்ணு பார்த்தாங்க எங்க ஊருக்கு பக்கத்துல. பையன் வந்து ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனி சரியில்லைன்னு வேற ஒரு நல்ல கம்பெனிக்கு போயிட்டாரு. பையனுக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணணும். கம்பெனியில லீவு கேட்டா பதினஞ்சு நாள் லீவு தரேன்னு சொல்றாங்க. பொண்ணு பார்த்தாச்சு, என்ன பண்ணுவாங்க? நடக்குதா இல்லையா நம்ம ஊர்ல? வந்து முதல்ல பர்சன் போட்டுருவாங்களா? கல்யாணம் பண்ணி ரெண்டு நாள்ல ஊருக்கு வந்து ரெண்டு நாள்ல கல்யாணமா? எத்தனை நாள் பாக்கி தங்குவாங்க? பதிமூணு நாள் பாக்கி ஒரு பயணம் போயிடுவாரு. எத்தனை வருஷம் கழிச்சு வருவாரு? ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு. எங்க ஆஷிரு உன்ன, எங்க நெருக்கம்? தஞ்சை மாவட்ட முஸ்லிம் பெற்றோர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? நாலு தலைமுறை வீணடித்து விட்டோம், நெருக்கமாக வாழவில்லை. எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை சொல்கிறேன். அறுபத்தி எட்டுல கல்யாணமா, அறுபத்தி ஒன்பதுல ஒரு பெண் குழந்தை, எழுபதுல ஒரு ஆண் குழந்தை. ஏழு வருஷம் வரல மலேசியா. எழுபத்தி ஏழுல வராரு ஆண் குழந்தை. எண்பத்தி ரெண்டுல உடம்பு சரியில்லை வராரு, போறாரு. எண்பத்தி ஒன்பதுல வராரு, இறந்து போறாரு. அந்த தாய், அந்த குழந்தைகள் எல்லாரையும் பார்க்கிறோம். இதுதான் எங்க போச்சு ஆஷிரு ஹுன்னபில் மாரூஃப். நெருக்கமான நட்பாக, நெருங்கிய நெருங்கிய நண்பர்களாக அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்க முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவோட ஒரே பாத்திரத்தில் குளிப்பவர்களாக இருந்தார்கள். திருமணத்தின் தேவை புரிகிறதா? ஆஷிரு லவ், அபண்டன்ட் லவ். லவ் இருந்து ஆட்டோமேட்டிக்காக வருவது ரெஸ்பெக்ட், கண்ணியம். லவ் எப்போ வரும்? ரெஸ்பெக்ட் எப்போ வரும்? ட்ரஸ்ட், நம்பணும். கணவன் மனைவியை நம்ப வேண்டும், மனைவி கணவனை நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக கணவனும் நடந்து கொள்ள வேண்டும், மனைவியும் நடந்து கொள்ள வேண்டும். ரோஷம் வேண்டும். என் மனைவியை வேறொருவன் பார்த்து விடக்கூடாது என்ற ரோஷம் வேண்டும். என் கணவன் இன்னொரு பெண்ணை பார்த்து விடக்கூடாது என்ற ரோஷம் அனுமதிக்கப்பட்டது மார்க்கத்திலே. என்னுடைய மனைவியை ஒருவன் வேறு கண்ணோட்டத்தில் பார்த்தான் என்று சொன்னால் அவனுடைய கண்ணை நான் பறித்தாலும் எனக்கு குற்றம் கிடையாது மார்க்கப்படி. ப்ரோஆக்டிவ் ஜெலசி, அதாவது என் கணவன் என்னை பத்தி சந்தேகப்படுறான்னா என் கணவனுக்கு சந்தேகப்படுவதற்கு ரைட் இருக்கிறது, அந்த சந்தேகம் பொய்யானது என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதுன்னு ஒரு பெண் நினைக்க வேண்டும். அதே போலத்தான் கணவன் செல்போன் பண்றாருங்க, ஆம்பளை பேர் இருக்குங்க, பொம்பளை பேசுறாங்க. அப்ப வீட்டுக்கு வரும்போதெல்லாம் செல்போனை போட்டு பாக்குறாங்க, அடிக்கடி பேசியிருக்கிறாருங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? டவுட் வந்துருச்சு. டவுட் வந்தா எப்படி ட்ரஸ்ட் வரும்? ட்ரஸ்ட் இருந்தா எப்படி ரெஸ்பெக்ட் வரும்? ரெஸ்பெக்ட் இல்லைன்னா எப்படி லவ் வரும்? லவ் இல்லைன்னா திருமணத்தின் தேவை எப்படி நிறைவேறும்? இதான் பிரச்சனை. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் கணவன் விரும்பாதவரை வீட்டில் அனுமதிக்காதே, உன் கணவன் விரும்பாதவரை உன்னுடைய பெட்டில் நீ அனுமதிக்காதே சொன்னாங்களா இல்லையா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபேமஸான ஒரு ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். சஃபியா ரலியல்லாஹு, ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கு பாருங்க. சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரமலான் மாசம் எல்லா மனைவிமார்களையும் அவர்களுடைய தந்தை வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. எல்லாம் அம்மா ரமலான்ல நான் ஏத்திகாப்பு இருக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. சஃபியா ஒரு யூத பெண்மணி. யூத பெண்மணியை ரசூல் ஸல்லல்லாஹு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு போர்ல ஒரு முடிவுல அவங்க இஸ்லாத்தை தழுவி ரசூல் ஸல்லல்லாஹு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அம்மா வாப்பா வீட்டுக்கு போக முடியாது, வாப்பா கொல்லப்பட்டு விட்டவர். அப்ப வீட்டுல தனியா இருக்கிறாங்க. ஏத்திகாப்பு இருந்தா பள்ளிவாசலை விட்டு வெளில போக கூடாது. மனைவியை பள்ளிவாசலுக்கு வர வைத்து மணிக்கணக்கில் பேசுவார்கள். அவர்கள் விரும்பும் வரை பேசுவார்கள். பேசிட்டு ராத்திரி பத்து மணியோ பதினோரு மணியோ கடைசியில வீட்டுக்கு போகும்பொழுது வீடு வரை வந்து வழி அனுப்பி விட்டு செல்வார்கள். அப்பதான் ரெண்டு சகாபாக்கள் பார்க்கறாங்க, என்ன ராத்திரி பதினோரு மணிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாப்புல இருக்கிறவங்க வெளியில வந்து இருட்டுல ஒரு பெண்மணியில பேசிட்டு இருக்கிறாங்களே, வாங்க நான் என்னுடைய மனைவி சஃபியாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். யார் சொல்ல உங்களை மீது நாங்கள் சந்தேகப்படுவோமா? சைத்தான் இருக்கிறான், எண்ணத்தை போடுவான் அப்படின்னு அர்த்தம். நாம் எப்படி குற்றமற்றவர் என்பதோ நம்முடைய மனைவிக்கு சொல்லியாக வேண்டும். அப்பதான் நம்பிக்கை வரும். என் கணவன் ரோட்ல இறங்கி போனானா கண் பார்வை கீழே தான் இருக்கும், அவன் அந்நிய பெண்ணை பார்க்க மாட்டான் என்ற உறுதியை கணவன்மார்கள் மனைவிக்கு வழங்க வேண்டும். அது போல பெண்கள். மூன்றாவது வரஹ்மா. மூணு ஒரே வசனத்தில் தான் வரும். அந்த ஒரு வசனத்தை நான் மூணு முடிக்கல. ரஹ்மானா மெர்சி, கருணை, இரக்கம். இந்த இரக்கம்னு சொன்னா என்ன அர்த்தம்? மனைவி மேல கணவன் இறக்கப்பட வேண்டும், கணவன் மேல மனைவி இறக்கப்பட வேண்டும். என்ன அர்த்தம்? அவனுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், இறக்கப்பட்டு செஞ்சு கொடுக்கணும். பசியோட வந்திருக்கிறானே, வெளி உலகத்தில் இருக்கிற பிரஷரோட வீட்டுக்கு வந்திருக்கிறானே, இறக்கப்படணும். இன்னொன்னு, அவன் ஒரு தவறை செய்கின்றான் அல்லது மனைவி ஒரு தவறை செய்கின்றாள், இறக்கப்படணும். அந்த தப்பு நம்மளும் பண்றவங்க தானே. அப்படியானால் என்ன அர்த்தம்? மற்றவர்கள் கணவன் மனைவியோ அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பொருட்படுத்தக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வேண்டாத புருஷன் கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம். பிராக்டிகலா தானே நடக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வெடித்துக்கு வெடித்து தலாக்குக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, கணவனும் மனைவியும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சண்டையை போடுவார்கள். இப்படி சண்டை போட்டார்கள் என்று சொன்னால் ஆய்வுகள் தெரிவிக்கின்றது, மூன்று ஆண்டுகளிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்குள் அது விவாகரத்தில் தான் போய் முடியும். அப்ப என்ன அர்த்தம்? கருணை மேலே வரல. அல்லாஹ் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், he takes responsibility. அவன் ரஹ்மானாக இருக்கிறான், உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து கொண்டே இருக்கிறான்.
அப்ப என்ன அர்த்தம்னா, மனைவியோ கணவனோ இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் இருக்கிற பிளஸ் பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் வரும், பிளஸ் பாயிண்ட்ஸா பார்த்துக்கிட்டு போகணும். நம்ம நெகட்டிவ் பாயிண்ட்ஸா பார்த்துக்கிட்டு போனோம்னு சொன்னா கருணை வராது. கருணை இல்லைன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்பான்சிபிலிட்டி வராது. அப்ப திருமணத்தின் தேவைகள் பூராவும் அடிபட்டு. அப்ப மூணு விஷயம் தான். ஒன்னு சக்கீனா, இன்னொன்னு மவத்தத், இன்னொன்னு ரஹ்மத். மன நிம்மதி, லவ், அன்பு, பாசம், காதல், மூணாவது கருணை. இந்த மூணுமே அறிவு சம்பந்தப்பட்டதா இதயம் சம்பந்தப்பட்டதா சொல்லுங்களேன்? இதயம் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் தஆலா திருமண வாழ்க்கையை இதயத்தோடு பின்னி பிணைத்து வைத்திருக்கிறான். ஆனால் இன்று பெரும்பாலான திருமணங்கள் இங்கே வச்சுதான் பண்ணப்படுகின்றன. எவ்வளவு சொத்து, எவ்வளவு நகை, அப்புறம் திருமணத்தில் பிரச்சனை வராம என்ன பண்ணும்? சோ இந்த மூன்று அடிப்படைகள் அடிப்படையிலே திருமண வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுதல், நம்ம சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி குர்ரத்தாயின் கண்ணுக்கு குளிர்ச்சியாக வருவதற்கு வழி திறக்கக்கூடிய வகையிலே அது அமைந்திருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஆண்கள் சகோதரர்கள் இருப்பதனால் அவர்களுக்கு சொல்லிவிடலாம் என்று நினைக்கிறேன். முஸ்லிம்களிடம், குறிப்பாக கணவர்களிடம், அதாவது ஆண்களிடம் ஒரு மிக தவறான ஒரு நம்பிக்கை, பாரம்பரியம் கொடுத்த நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா திருக்குரானின் வசனங்களை கொண்டே கூட அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை கொண்டே கூட பெண்களுக்கு, குறிப்பாக மனைவிகளுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. நான் சொல்லவில்லை, இஸ்லாமிய அறிஞர் சொல்றாங்க. அப்படி அநீதி இழைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? பெண்கள் விலா எலும்பால் படைக்கப்பட்டவர்கள், அதனை நீங்கள் நேராக்க விரும்பாதீர்கள், அது உடைந்து விடும். ஹதீஸ் இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களுக்கு ஆண்களே நிர்வாகிகள், திருக்குர்ஆன் வசனம். ஆனால் இதுவும் முஸ்லிம் ஆண்கள் மிக தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இஸ்லாம் எந்த ஒன்றை சொன்னாலும் அதற்கு ஓதி காட்டிய வசனத்துல மீசான், எந்த ஒன்றையும் அல்லாஹ் தஆலா அப்படி ஒன்னு தூக்கி விட்டு இன்னொன்றை அமுக்கி விட மாட்டான், பேலன்ஸ் பண்ணுவான், நடுநிலைக்கு கொண்டு வருவான். இந்த நடுநிலையை பார்க்காமல் ஒரு சில வசனங்களையும் ஒரு சில நபிமொழிகளையும் வைத்துக் கொண்டு பெண்களுக்கு அநீதி இழைத்திருக்கின்றோம். அதுல ஒண்ணுதான், ஆண்கள் தான் குடும்ப தலைவர்கள். ஆமா, அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. ஆனா எப்படிப்பட்ட தலைவர்கள் பார்க்க விட்டுட்டோம். என்ன தலைமைத்துவம், அப்படி என்ன சிறப்பு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்களுக்கு சிறப்பு கொடுக்கப்படு, பெண்களை விட ஆண்களுக்கு வேறு சிறப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியான என்ன பொருள்? உங்களுக்கு எது சிறப்பாக வழங்கப்பட்டதோ அது ஒரு சோதனை. வசனத்தை ஓதி காட்டுறேன். உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டதோ அதனை வைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மறுமைக்கான கூலியை சம்பாதிக்க வேண்டும். குர்ஆன் வசனத்தை சொல்றேன்.
பெருமைக்காகவோ அதிகாரம் செய்வதற்காகவோ அல்ல. நான் சொல்லுவதுதான் சட்டம் என்று சொல்வதற்கு எந்த கணவனுக்கும் உரிமை இல்லை. நான் முதல்ல ஓதி காட்டின ஒரு வசனம் எப்படி அல்லாஹ் தாலா சொல்லும் போது அங்க மனைவியரை கண் குளிர்ச்சியாக ஆக்கிவை என்று சொல்லவில்லை, துணைவர்களை என்று போட்டு இரண்டு பேருக்கும் பொதுவாக ஆக்கியிருக்கின்றான். ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்னாவது வசனம், வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். விசுவாசிகளான ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாக இருக்கிறார்கள். அவுலியா, வலி, கார்டியன்ஷிப், ஒருவருக்கொருவர் கார்டியன்களாக இருக்கிறார். ரெண்டையும் சமமா கொண்டு வந்தானா இல்லையா? அப்படி சிறப்பு என்றால் என்ன? சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்பை கொடுத்திருக்கின்றான். அந்த சிறப்பை வைத்து அல்லாஹ் எங்களை சிறப்பாக ஆக்கியிருக்கிறான் என்று பெருமைப்படுவதற்காகவா, அல்லது அவர்களுக்கு அவன் என்ன எதற்காக பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வைத்தான்? அவர்களுக்கு நபிமார்களை அனுப்பினான், தொடர்ந்து இறை வேதங்களை அனுப்பினான். அந்த அடிப்படையிலே மக்களை வழிகாட்டி அழைத்து செல்லக்கூடிய பொறுப்பை கொடுத்தான். அந்த பொறுப்பை நிறைவேற்றவில்லை, சிறப்பு நீக்கப்பட்டு விட்டது. அதே போல ஆண்களுக்கு உடல் வலிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அசர்ட்டிவ் என்று சொல்லக்கூடிய மன உறுதி தரப்பட்டிருக்கிறது. இதனை வைத்து குடும்பத்திலே பாதுகாத்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக கொடுக்கப்பட்டது. அப்படி நிறைவேற்றினால் அல்லாஹ் உங்களுக்கு கூலி தருவான். இதில் பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? சரி, இன்னொரு கண்டனத்திலே பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர்கள் தானே, எப்படி நடந்து கொண்டார்கள்? சஹாபாக்களிடத்திலே என்ன பெரிய அதிகாரத்தை காட்டினார்களா அவர்கள்? வெளியூர்ல இருந்து யாராவது பார்க்க வந்தா உங்களில் முகம்மது யார் என்று சொல்லக்கூடிய சொல்ல முடியாத அளவுக்கு மக்களோடு மக்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற தலைவன் என்பவன் மக்களுக்கு சேவை செய்பவன். இது ஏன் கணவன் மனைவிக்கு பொருந்தாதா? குடும்ப தலைவன் தானே. சேவை என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போனால் வீட்டில் ஒருவராக இருந்து வீட்டு பணிகளில் பங்கு பெறுவார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சற்று கடினமானவரை போல் தோன்றும். ஆனால் அவர்கள் குடும்பத்தினர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எங்கள் குடும்பத்திற்கு வந்தால் அவர் ஒரு குழந்தையை போல நடந்து கொள்வார், சாஃப்ட். ஆக நாம் மிகப்பெரிய தவறு என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா, எல்லா விதமான தவறுகளையும் செய்துவிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கான், நான் தான் உங்களுக்கு தலைவன், நான் சொல்றதை தான் கேட்கணும். அப்ப மஷூரா என்னாச்சு? கலந்தாலோசனை என்னாச்சு? மனைவியோட உணர்வு என்னாச்சு? மனைவியோட உரிமை என்னாச்சு? உற்ற துணைவர்னு சொன்ன அது என்ன? அது ஹதீஸ்ல அந்த குர்ஆன் வசனங்களை எங்க கொண்டு வைப்பது? அந்த வசனத்தை எனக்கு குறித்துக் கொள்ளுங்கள். அப்ப சிறப்பு எதனை கொண்டு வருகிறது இஸ்லாத்துல? தக்வாவை கொண்டு இல்ல. இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். நாற்பத்தி ஒன்பது.